Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் பேர் engulfing. எங்கல்ஃபிங்னா என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்ன, எப்போ engulfing வச்சு ட்ரேட் எடுக்கணும், எப்போ எடுக்கக்கூடாது, அண்ட் என்கல்ஃபிங்கோட Limitations என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் யோகேஷ், உங்கள் கத்துக்குட்டி trader. Let's go to the video.
எங்கல்ஃபிங்னா என்னன்னு பார்க்குற முன்னாடி ஒரு கேண்டில் ஸ்டிக் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளோட அல்லது ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேமோட ஹை, லோ, ஓப்பன் அண்ட் க்ளோஸை டிஃபைன் பண்ணதான் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸை கண்டுபிடிச்சாங்க. இது ஒரு பேரிஷ் கேண்டில், அதாவது மார்க்கெட் அந்த பர்டிகுலர் டைம்ல டவுன்ல இருக்குன்னு காமிக்க ரெட் கலர் கேண்டிலால டிஃபைன் பண்ணுவாங்க. ஒரு கேண்டில்ல பாடி, விக் அப்படின்னு ரெண்டு பார்ட் இருக்கும். இதுல பாடியோட ஓப்பனிங் மேல அண்ட் க்ளோசிங் கீழே இருந்தா red candle, which means bearish. அதே பாடியோட ஓப்பனிங் கீழே அண்ட் க்ளோசிங் மேலே இருந்தா அது green candle, which is bullish. Okay, இப்போ இமேஜின் இந்த கேண்டிலுக்கு நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகிற கேண்டிலோட பாடி ப்ரீவியஸ் கேண்டிலோட பாடியை விட பெருசா இருந்தா அதான் engulfing. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, consider the succeeding candle is eating away the previous candle. இதுல ஃபர்ஸ்ட் கேண்டில் ரெட்டாகவும் செகண்ட் கேண்டில் கிரீனாகவும் இருந்தா அது புல்லிஷ் engulfing. அப்படியே ஆப்போசிட்டா இருந்தா அது பேரிஷ் engulfing. ஓகே, இப்போ எங்கல்ஃபிங்னா என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ எங்கல்ஃபிங்க்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்னன்னு பார்க்கலாம்.
Okay, let's consider a five minutes time frame. இந்த ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் each candle represents five minutes. Okay, இந்த ரெட் கேண்டில் பாருங்கள், இந்த க்ரீன் கேண்டில் பாருங்கள். இந்த ரெட் கேண்டிலை விட இந்த க்ரீன் கேண்டிலுடைய பாடி பெருசாக இருக்குது. ஸோ இங்கே நம்ம என்ன நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே இந்த ரெட் கேண்டில் இங்கே ஓப்பன் ஆகி இவ்வளோ தூரம் லோ போய் இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற க்ரீன் கேண்டிலும் இங்கே ஓப்பன் ஆகி இங்கே செல்லர் டாமினேஷன் இருந்ததுனால இங்கே லோ போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல பையர்ஸ் என்டர் ஆயிருக்காங்க. ஸோ பையர்ஸ் என்டர் ஆகி இதை புஷ் பண்ணி மேலே ஒரு ஹை கொடுத்துட்டு அகைன் செல்லர்ஸ் என்டர் ஆனதுனால இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, இங்கே இருக்க செல்லர் டாமினேஷன் அடுத்த கேண்டிலில் கண்டினியூ ஆகி அகைன் இந்த இடத்துல பையர்ஸ் உள்ளே வந்து ஒரு க்ளோஸ் கொண்டு ப்ரீவியஸ் கேண்டிலோட பாடியை விட ஹையில் வந்துட்டு க்ளோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து புல்லிஷ் engulfing அப்படின்னு சொல்கிறோம். இதில் நம்ம எங்கே ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடுத்து வர கேண்டிலை நம்ம நோட் பண்ணணும். இதுக்கு அடுத்து வர கேண்டில் இந்த புல்லிஷ் கேண்டிலோடைய ஹையை பிரேக் பண்ணுச்சுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ட்ரேட் எடுக்கலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு இது இங்கே ஒரு என்ட்ரி பாயிண்ட்டுக்கான ஒரு இது கிடைக்கல நமக்கு. ஸோ அதுக்கடுத்த ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு இங்கே கிடைக்குது. ஸோ இந்த ஹையை இந்த கேண்டில் பிரேக் பண்ணுது இப்போது. ஸோ நான் இங்கே ஒரு லாங் ஷாட் போகலாம். அப்போது இங்கே ஒரு லாங் பொசிஷன் நான் எடுக்கிறேன். ஸோ என்னுடைய ஸ்டாப் லாஸ் வந்து என்னுடைய புல்லிஷ் கேண்டிலுக்கு லோவுக்கு கீழே வைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்டாப் லாஸ் தான். ஸோ அது வந்து ஒரு ஒன் is to one ரேஷியோவில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எஸ், ஸோ இதுதான் என்னுடைய டார்கெட்டாக நான் ரஃபாக செட் பண்ணுறேன். ஓகே, டார்கெட் ரீச் ஆயிருக்கான்னு கேட்டால் எஸ், டார்கெட் வந்து இங்கே ரீச் ஆயிருக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து பேரிஷ் எங்கல்ஃபிங்கில் பார்க்கலாம். பேரிஷ் எங்கல்ஃபிங்கில் இந்த ப்ரீவியஸ் கேண்டிலே நமக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் ஃபார்ம் இங்கே நடக்கிற இந்த புல்லிஷ் மொமெண்டம் வந்து கண்டினியூ ஆகியிருக்கு. பட் அந்த இடத்துல செல்லர்ஸ் என்டர் ஆகி இந்த கேண்டிலை புஷ் பண்ணி அகைன் பையர்ஸ் வந்துட்டு இதை மேலே ஏற்றி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லோவை அகைன் செல்லர்ஸ் வந்து பிரேக் பண்ணுறாங்களா அப்படின்றது தான் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் கேண்டில் வந்து இங்கே பிரேக் ஆகுது. அப்போ இங்கே பிரேக் ஆகுதுன்னா லோயர் டைம் ஃப்ரேம் போய் ஒரு க நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு இங்கே வந்து நம்ம வந்து என்டர் ஆகலாம். ஸோ இங்கே என்டர் ஆனால் என்னுடைய ஸ்டாப் லாஸ் இந்த கேண்டிலுடைய லோவில் இருக்கும், கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க. Maybe stop loss hunting avoid பண்ணலாம். என்னுடைய டார்கெட் வந்து previous candle or previous low வந்து நான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறேன். அது வந்து டார்கெட் ரீச் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இது இப்படி தான் வந்து நம்ம bullish engulfing and bearish engulfing வச்சு ஒரு ட்ரேட் எப்படி எடுக்கிறது அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே, இப்போ இந்த engulfing எப்போல்லாம் ஃபெயில் ஆகும் அண்ட் இதோட limitations என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் செட் பண்ண டைம் ஃப்ரேமில் எப்போல்லாம் நெக்ஸ்ட் கேண்டில் ப்ரீவியஸ் engulfing கேண்டிலோட ஹையோ லோவோ பிரேக் பண்ணலையோ அப்போல்லாம் நீங்கள் என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ வெயிட் பண்ணி உங்களுக்கு என்ட்ரி கிடைக்குதான்னு பார்த்துட்டு எடுக்கணும். நெக்ஸ்ட் விஷயம், engulfing மட்டுமே வச்சு ட்ரேட் எடுக்கக்கூடாது. ப்ரீவியஸாக எந்த இடத்துல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். சப்போஸ் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் கிட்ட இருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆக சான்ஸ் இருக்கு. தேர்ட் திங், லார்ஜ் engulfing கேண்டில்ல ட்ரேட் எடுக்கக்கூடாது. Because உங்கள் ஸ்டாப் லாஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்கு ஏற்ற ரிவார்டு கிடைக்காம போகலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி ரீட்ரேஸ் ஆன அப்புறம் மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக இருந்தால் ட்ரேட் என்ட்ரு பண்ணலாம். ஃபைனலி உங்களுக்கு டார்கெட் எங்கே வைக்கிறதுன்னு engulfing வச்சு சொல்ல முடியாது. உங்கள் ஸ்டாப் லாஸ் பேஸ் பண்ணி தான் நீங்கள் செட் பண்ணுவீங்க. அண்ட் சம்டைம்ஸ் நீங்கள் செட் பண்ண டார்கெட்டை மார்க்கெட் ரீச் பண்ணாமல் போகலாம். அப்போது engulfing வேஸ்டான் அப்படின்னு கேட்டால் கிடையாது. Engulfing மார்க்கெட் கண்டிஷன் ரிவர்சல் ஆக போகுதுன்னு உங்களுக்கு சொல்கிற ஒரு இண்டிகேட்டர். அதை மற்ற ஃபேக்டரோட கன்சிடர் பண்ணி தான் ட்ரேட் டெசிஷன் எடுக்கணும். ஸோ ஒரே ஒரு இண்டிகேட்டர் மட்டும் நம்பி என்றைக்குமே ட்ரேட் எடுக்காதீங்க. ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு ட்ரேட் பண்ணுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுறவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கத்துக்குட்டி ட்ரேடர். See you.